இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. கடின உழைப்பு. கடின உழைப்பின் அருமை நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம் கடமையே. அப்படி ஒரு செல்வந்தர் தன் மகனுக்கு தொழில் படிப்பினை கற்றுத்தர வேண்டும், கடின உழைப்பின் அருமையை புரிய வைக்க வேண்டும் என்று தன் நண்பனின் நிறுவனத்திற்கு பணி செய்ய அனுப்பினார். 6 மாத காலத்திற்கு அவன் அங்கே இருந்தான். ஆனால் எந்த வேலையும் செய்யவில்லை, எதையும் கற்றுக்கொள்ளவில்லை. தன்னுடைய நண்பன் மகனாயிற்றே என்று அவரும் கண்டுகொள்ளாமல் 6 மாத காலம் கடந்தவுடன் ஒரு தங்க நாணயத்தை கூலியாக கொடுத்து அனுப்பினார். அந்த நாணயத்தை தன் அப்பாவிடம் கொண்டு வந்து மகன் கொடுத்தான். அதை வாங்கிய அப்பா அதனை தூக்கி தூர எறிந்தார். அதை கண்ட மகன் எதுவும் சொல்லாமல் அவன் படுக்கை அறைக்கு சென்று விட்டான். மீண்டும் இன்னொரு நண்பரிடம் பணிக்கு அனுப்பினார். 3 மாத காலம் அங்கே இருந்தான். அங்கேயும் எந்த வேலையும் செய்யவில்லை, எதையும் கற்றுக்கொள்ளவில்லை. இவரும் நண்பனின் மகனாயிற்றே என்று 2 தங்க நாணயங்களை கொடுத்து அனுப்பினார். அதையும் அப்பாவிடமே கொண்டு வந்து கொடுத்தான். முன்பு போலவே அந்த 2 நாணயங்களையும் தூக்கி தூர எறிந்தார். அப்போதும் அவன் எதுவும் சொல்லாமல் தன் படுக்கை அறைக்கு சென்றான். சிறிது காலம் கழித்து அறிமுகமில்லாத ஒருவரிடம் வேலைக்கு அனுப்பினார். அங்கு 3 மாத காலம் பணிபுரிந்துவிட்டு அரை பவுன் தங்க நாணயத்தை கொண்டு வந்து கொடுத்தார். முன்பு போலவே இதையும் தூர தூக்கி எறிந்தார். ஆனால் இம்முறை அவனுக்கு மிகப்பெரிய அளவில் கோபம் வந்துவிட்டது. இது என்ன தெரியுமா? எனது உழைப்பு, எனது வியர்வை, என் 3 மாத தூக்கம், இதை எதற்காக தூக்கி எறிகிறீர்கள் என்று அவன் தந்தையை பார்த்து கத்தினான். அப்பா, உங்களுக்கு இவ்வளவு அலட்சியமா? ஈசி சேரில் படுத்து கிடக்கின்ற உங்களுக்கு உழைப்பை பற்றி என்ன தெரியும்? தெரிந்திருந்தால் இப்படி தூக்கி எறிவீர்களா என்று கோபப்பட்டார். அப்பொழுது அப்பா சொன்னார், இதைத்தான் உன்னிடம் நான் எதிர்பார்த்தேன். முன்பு நீ உழைக்காமல் கொண்டு வந்து கொடுத்த அந்த தங்க நாணயத்தை நான் தூக்கி எறிந்த போது உனக்கு கோபம் வரவில்லை. காரணம், அப்போது உனக்கு உழைப்பின் அருமை தெரியவில்லை. இப்போது நீ உழைத்து கொண்டு வந்த இந்த தங்க நாணயத்தை நான் எறிந்த போது உனக்கு கோபம் வருகிறது. காரணம், நீ கஷ்டப்பட்டு உழைத்து பெற்று வந்ததால் உழைப்பின் வலிமை உனக்கு தெரிகிறது. இதைத்தான் நான் உன்னிடம் எதிர்பார்த்தேன் என்று சொல்லி மகனையும் அந்த தங்க நாணயத்தையும் மாறி மாறி முத்தமிட்டார். உழைக்காமல் எது கிடைத்தாலும் நிலைக்காது, அதன் அருமை தெரியாது இருக்கும். உழைத்து பெற்ற பொருளை ஒருபோது மனம் இழக்க நினைக்காது. அப்படித்தான் சில உறவுகளையும் மனம் இழக்க நினைக்காது.
நாம் வெறுத்தாலும் நம்மை நேசிக்கின்ற உறவுகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உழைத்து பெறக்கூடிய அந்த வெற்றியின் ருசியை தெரிந்திருக்க வேண்டும். இது வாழ்க்கையை சிறப்பாக்கும். துளியும் நினைக்காத மனிதர்களை கூட நொடிபொழுதும் மறக்காமல் நினைக்கின்ற அந்த நல்ல இதயங்களை பற்றி கொள்ளுங்கள். உழைத்து உங்களுடைய தேவையை உறுதி செய்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.